ஹேய் ஹலோ வணக்கம் அக்கா தம்பி மாமா சித்தப்பா சித்தி சொந்தங்களே பந்தங்களே எல்லாத்துக்கும் வணக்கம். திரும்பவும் நான் தான் வந்திருக்கேன். தம்பி நீங்களா? உங்கள் வீடியோவா? ஆமாம் நான் தான். உன் வீடியோ நான் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடமானுக்கு தயவு செஞ்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, வீடியோலாம் எடுத்துருக்கிறேன், என்ன தான் சொல்கிறேன்னு கேட்போமே. ஸோ காலங்காத்தால் விடிஞ்சிருச்சு. விடிஞ்சோடனே எங்கள் அம்மா சோளத்தட்டை வெட்ட, அதை எங்கள் அப்பா கட்ட, கட்டி கொண்டாந்து இங்கே கொட்டை. ஸோ எல்லா வேலையும் அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ சிம்பிளான வேலை தான் இப்போ நான் பண்ண போகிறேன். சாப் கட்டருக்குள்ளே விட்டு சோளத்தட்டை அப்படியே சின்ன சின்ன பொடி பொடியாக அப்படியே மேலே தூணாப்பில் நறுக்கி விட்டு அதை ஆடுங்களுக்கு கொண்டு போய் கொட்ட போகிறோம். ஸோ காலங்காத்தால் பார்த்திங்கன்னா ஆடுங்களுக்கு சோளத்தட்டு, கர்ணப்பில்லு, மக்காச்சோளத்தட்டு, கடலக்கொடி, வேலி மசால், மல்பெரி தழை, ஸோ இதெல்லாம் ஐட்டங்கள்லாம் கிடைக்கிறது எல்லாத்தையும் கொண்டாந்து மிஷினில் விட்டு மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி இப்படி கொண்டாந்து ஆடுங்களுக்கு கொட்டினா சும்மா ஜம்முன்னு சாப்பிட்டு கம்முன்னு இருக்கும். இல்லைன்னா சத்தம் போட ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது பாருங்க, இந்த டயர்லேயே செஞ்சது தான் பரிம்பாங்க. பறிக்குள்ளே கொட்டுவோம். ஸோ இதோட பரி பார்த்திங்கன்னா லைஃப் நல்லா வரும். ஸோ ஆடுங்களுக்கு நம்ம தீனி கொட்டினா தீனி வேஸ்ட் ஆகாது, ஈஸியாக இருக்கும். நான் வச்சுருக்கிற ப்ரீடு வந்து மேச்சேரி ப்ரீடு, எங்களோட லோக்கல் ப்ரீடு, பக்காவாக இங்கே எங்கள் ஏரியாவில் சேல்ஸ் ஆகும். நான் அண்டார்டிகா ப்ரீடு வாங்குறேன், ராஜஸ்தான் ப்ரீடு வாங்குறேன், ஜப்பான் ப்ரீடு வாங்குறேன்னு வாங்கினீங்கன்னா சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஊரில் என்ன சேல் ஆகுமோ அதை தான் வாங்கணும். இல்லைன்னா ஈமுக்கோழி கதையாயிரும். ஈமுக்கோழி ஆஸ்திரேலியாவில் விற்கலாம், நம்ம ஊரில் வச்சுட்டு அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இவங்க தான் எங்களோட அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஜென்ரேஷன் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் சொல்கிறேன்னா வீட்லேயே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ரவுண்ட்ஸில் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக காலேஜ் பசங்க மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு கள்ளக்கொடி போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இதுதான் என்னோடய செங்கருப்பு சேவல். இவர் தான் பார்த்திங்கன்னா அடுத்தது வரக்கூடிய நம்மளோட காளை மாடு, காளை மாடுன்ற மாதிரி கெடாயி. ஸோ இந்த கெடாயிங்கெல்லாம் பக்காவாக ஒரு கெடாயிங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வெளியிருந்து மேக்ஸிமம் எதுவும் வாங்குறதில்ல. என்னோடய பண்ணையை வந்து மூணு ஆடு, மூணே மூணு ஆடில் வந்து கொரோனா டைமில் ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி ஆடுகள் நம்ம பண்ணையில் குட்டியும் ஆடும் சேர்ந்து இருபத்தஞ்சி உருப்படி இருக்குது. ஸோ செட்டுக்கு வரவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா ஆடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தாங்கன்னா ஆடு எப்படின்னா இருக்குதுன்னா எத்தனை கிலோ வரும் அப்படின்னு என்கிட்டயே கேட்பான். அப்போ அவன் கண்ணுக்கு வந்து அது ஆடாக தெரில, கிலோவாக தெரியுது. அவனுக்கு இந்த chicken chops, mutton keema, mutton sukka, leg piece, soup, இந்த மாதிரி குடல் போட்டி, மூளை இருக்குதான்னு கேட்குறான். ஸோ அந்த மாதிரி ஐட்டமாக தான் அவன் கண்ணில் இதெல்லாம் தெரியுது. இந்த மட்டன் கடையெல்லாம் உட்காந்துட்டு அப்படியே தொட்டு பார்த்துட்டு இந்த கறியை, மட்டன் ரொம்ப டெண்டராக இருக்குதுமாங்க தெரியுமா, பாய் வந்து சொன்னார் ஒரு ஹோட்டலில், தம்பி இது மட்டன் இல்லைப்பா பீஃப்மான்னார். அதையும் பார்த்துட்டு அவன் டெண்டராக இருக்குதுன்றான். அவன் எதை கொடுத்தாலும் டெண்டராக இருக்குதுன்றான். ஏன்னா அவன் ஹோட்டலில் டெண்டருக்கு எடுத்துட்டான். அவன் எதை எடுத்தாலும் டெண்டர் டெண்டர்னு சொல்லிகிட்டு இருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி எங்களுதும் நல்லா டெண்டரான கறி தான். இதெல்லாம் சில பேர் பார்த்தாங்கன்னா ஏன் சாமிக்கு ஏதாச்சும் விட்டுருக்குறீங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு கேட்பான். விட்டுருக்கிறேண்ணா விட்டுருக்கிறேண்ணா, எப்போ வெட்டுவீங்க அப்படிமா. ஏப்ரல் மாதம் வந்தோடனே வெட்டிடுவேன். இந்த மாதம் தானே ஏப்ரல்மா, இப்போ இல்லை, பொள்ளாச்சி போயிட்டு வரப்போ புளியம்பட்டி அடுத்த ஏப்ரல் அண்ணா. ஓ அடுத்த ஏப்ரலா, இன்னும் ஒரு வருஷம் இருக்குதா அப்படின்னு ஏக்கத்தை ஏக்கத்தோடு அந்த கடாயை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போவாங்க.
ஸோ இந்த மாதிரி தட்டை அறுத்துக்கிட்டு வந்து நம்ம கத்தியோட கொண்டாந்து வச்சுட்டோம்னு வைங்க, அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்குது. நீங்கள் வந்து உடம்பு நல்லா ட்ரிம்மாக ஃபிட்டாக வைக்கணும்னா நாலே நாலு செம்பிளி ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்துங்க, உடம்பு நல்லா நீட்டாக ஃபிட்டாக இருக்கும். இல்லை சார் சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் சார் அப்படின்னா சஜஸ்ட் பண்ணுறது நாலு வெள்ளாட்டுக்குட்டி எக்ஸ்ட்ராவாக. சிக்ஸ் பேக்ஸ் நான் எயிட் பேக்ஸே வரும். நாலே நாலு வெள்ளாட்டுக்குட்டி வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு எயிட் பேக்ஸே வரும். இவங்கெல்லாம் செட்டுக்கு கீழே இருக்கிற ஆடுங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ செட்டுக்கு மேலே இருக்கிற ஆடுங்கள்லாம் பார்ப்போம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து செட்டுக்கு மேலே இருக்கிறாங்க. குட்டி போட்ட ஆடெல்லாம் செட்டுக்கு கீழே இருக்கும், மீதி ஆடுங்கள்லாம் செட்டுக்கு மேலே நிறுத்திடுவேன். இப்போ நம்மளோட ப்ரீடர் பார்க்கலாம். இங்கே இருக்கிறதுலே நம்மளோட ப்ரீடர் பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பெல்லாம் வச்சுட்டு சும்மா ஜம்முன்னு நிற்கிறார் பாருங்க. இவர் தான் நம்ம ப்ரீடர். இவருக்கும் வயசு ரெண்டு வயசு ஆச்சு. நம்ம செட்லேயே பிறந்து வளர்ந்தவர். இப்போ இந்த மாதிரி ப்ரீடர் பக்கத்தில் போகிறப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். நீங்கள் பாட்டுக்கு அமலாப்பாலை நினச்சிட்டு ஆனந்தமாக நடந்து போனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அரை கிலோ அரிசியும் கிடையாது, ஐநூறுரூவா பணமும் இருக்காது. ஆனால் ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் ப்ரீடர் பக்கத்தில் போகிறப்போ கொஞ்சம் உஷாராக பார்த்து போகணும். ஸோ இதுதான் காலங்காத்தால என்னோடய ரொட்டீனில் இருக்கிற பல வேலைகளில் இதுவும் ஒரு வேலை. சப் என்னோடய வேலை இதோட முடியுது. ஸோ வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னால் என் வீடியோவை நான் என்ன கேட்க போகிறேன் அப்படியே ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க.